சிங்கம் நானே பெரிய காட்டுக்கு சிங்கம்னு சொல்லுது. ஆனால் அது வேட்டையாடி போனாதே அது இரையை எடுத்து சாப்பிட முடியும். அது படுத்திருந்தா இரை வந்து அது வாய்க்குள்ள விழுகாது. உண்மையா? அது ஓடணும், விரட்டணும், பதுங்கணும், எல்லாம் பண்ணுனாத்தே அந்த இரையை தேடி அது வயிறார முடியும். நான் காட்டுக்கு சிங்கப்பா, நான் இருந்த இடத்துல சாப்பிட்டேன்னா எப்படி சாப்பிடும்? வாய்க்குள்ள வந்து இரை விழுகுமா? இல்லை. அதே மாதிரி தான் தங்கம் இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த தங்கத்தை போட்டு எவ்வளோ அழகு பார்க்குறோம். அந்த தங்கம் என்ன பண்ணுது? ஃபஸ்ட்டு நெருப்பில் சுடு வாங்குது. அதை நெருப்பில் போய் அந்த தங்கத்தை உருக்குறாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியுமில்ல, ஒரு பற்ற வைக்க போகிறப்ப என்ன பண்ணுவாங்க? நெருப்பில் காட்டிட்டே அது அதை வளைக்க முடியும் தங்கத்தையே. நம்ம சொல்கிறோம் தங்கம் அப்படின்னு அப்படி பெருமையாக பேசுகிறோம். அந்த தங்கம் என்ன ஆகுது? நெருப்பில் சூடு வாங்குது. உண்மைதானே? எல்லாருக்கும் தெரியும்ல. தங்க கட்டியை வச்சு ம வந்து உருக்கி நெருப்பில் காமிச்சிட்டே அதை வந்து செய்கிறாங்க. ஒரு பற்ற வைக்க போனாலும் என்ன பண்ணுறாங்க? தீயை வச்சு ஊதி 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 தங்கத்தை போட்டு அதை கொளுத்துறாங்க. அது நெருப்பில் சூடு வாங்கினதுனாலதே இன்றைக்கி அதுக்கு மதிப்பு கூட. இன்னைக்கு எண்பதாயிரம் வந்துருச்சு. அன்னைக்கு அது சூடுபட்டதுனால இன்னைக்கு இப்போ பெண்களுக்கு சாமிக்கு எல்லாத்துக்கும் அந்த நகையை போட்டு பார்க்குறப்ப அது எவ்வளோ ஒரு அழகாக தகத்தகன்னு மின்னுது. அது அன்னைக்கு வலி தாங்கினதுனால ஐயோ சுடுது என்னை எதுவும் செய்யாத அப்படின்னு விட்டுருந்துச்சுன்னா இன்னைக்கு யார்கிட்டையும் போய் இன்னைக்கு ஒரு நகையை போட்டு போனால் எல்லாருடைய கண்ணும், அது யாருடைய கண்ணாக இருந்தாலும் சரி, நிறைய நகை போட்டு போனால் அந்த க நகை மேலே எல்லாருக்குமே கண் இருக்கும். உண்மைதானே? அது அழகாக இருக்குன்னு ரசிக்கிறோம். ம் அதை பார்த்துமே ஆகா இந்த நகை அழகா இருக்கே அப்படின்னு ரசிக்கிறோம். அப்போ அது எவ்வளோ சூடு வாங்கியிருக்கோம். ம் அதனால அதே மாதிரி கல் உளியால் செதுக்கிறனால இன்னைக்கு தெய்வம்னு வணங்குறோம். நீ அந்த கல்லை தூக்கி சும்மா வச்சா நம்ம வணங்குவோமா? அந்த உளியை வச்சு அதை எப்படி உடைச்சி எப்படி செதுக்கியிருப்பாங்க சிற்பம், அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு அது வந்து தெய்வமாக வணங்குறோம். ஏன் அது கல் தேனே அப்படின்னு நினைக்கிறோமா? அது உருவம் கொண்டாடுறதுனாலதானே இன்னைக்கு தெய்வம்னு நம்பி அதை ஓடி ஓடி நம்ம கும்பிட்டு எங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைத்தா, எங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைத்தா, எங்களுக்கு நல்லது செய்தான்னு ஓடுறோம். அது அன்னைக்கு வலி வலி அது வேதனைப்படுது, ஐயோ என்னை உடைக்காத எனக்கு வலிக்குது அப்படின்னு விட்டுருந்துச்சுன்னா இன்னைக்கு கருவறையில் வந்து சிலையாக இருக்க முடியுமா? கல்லில் தானே சிலை செஞ்சுருக்காங்க. எதுக்காக கல்லில் சிலை செஞ்சாங்கன்னு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. வேற எதுல செஞ்சாலும் கரைஞ்சிரும். கல்லை ஒன்றத்தையும் கரைக்க முடியாது. கல் கரையவே கரையாது. எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டு ஆச்சு மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பெரிய கோயில் எங்கெங்கேயோ கட்டியிருக்கா, கல்லுனால கட்டியிருக்கா, கரைஞ்சிருச்சா?
இதே வேற எதுல செஞ்சுதான் கரைஞ்சிருக்கும், உடஞ்சிருக்கும், தெரிச்சிருக்கும். அந்த கல்லை எதுவுமே செய்ய முடியலை. அதனால கடவுள் வந்து கல்லில் செதுக்கப்பட்டது. நம்ம கேட்போம், கல்லாட்டம் இருக்கியே அப்படின்னு. அந்த கல்லும் கரையும். இது நான் அனுப்பிச்ச உண்மை. இந்த நத்தத்து மாரித்தாயை தேடி போய் இந்த மக அனுப்பிச்ச உண்மையை சொல்றேன் உங்கள்கிட்ட. எல்லாரும் சிலர் கேட்குறா, கோயில் போயிட்டு என்ன சாமி கல்லாட்டம் இருக்குது, ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது, இந்த கல் கரையவே கரையாதாங்கிறாங்க. அப்படி இல்லை, நம்ம உள்ள உருகி மனம் உருகி அந்த தெய்வத்தை நினைக்கிறப்ப அந்த கல்லை கூட நம்ம மனசை கரைக்க முடியும்.
இங்கிட்டு வைப்பா.
அது மனசை சரியா நம்பிக்கையோட போகணும். இந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யணும்னு போகணும். இங்கே நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை இப்போ சொல்ல போறேன். ஆஜரா ஏழு வாரம் நான் அம்மாவை தேடி போவேன். ஆனால் நான் வாசல்ல தான் நின்று கும்பிடி கும்பிடுச்சு. அதே அம்மா நீ எத்தனை நாளைக்கு வாசலில் நிற்ப, ஒரு பிச்சை எடுத்து வெளியில் நிற்கிறவங்க இந்த கேனை கொடுத்து நீ கோயிலுக்குள்ளே போய் பூசாரிக்கிட்டதையும் தண்ணி வாங்கிட்டு வரணும். இங்கே எனக்கு கடை இருக்குது, நினச்சா அந்த பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கலாம். அப்போ யார் உள்ளே வர வச்சது? அம்மா. நீ பெரியாளா, நான் படைச்சவ பெரியாளா? நீ என்கிட்ட சவம் போட்டு வெளியில நிற்கிற, நீ உள்ள வா மொத. என்னை தேடி வந்துட்டே இல்லை, என்கிட்டால வா மகளே, உனக்கு நான் இந்த தாய் நல்ல செய்தியும் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் வெளியில நின்றுட்டு போற? ஒரு தாய் வீட்டுக்கு போயிட்டு வெளியில நின்று போனால் அந்த தாய் மனசு தாங்குமா? ஆனால் வெளியில நின்றுட்டு நான் போயிட்டு வரீமான்னு சொன்னால் மனசு தாங்குமா? ஏம்மா அப்படி போகிறீங்க, வாமா உள்ள வாமா, ஒரு தண்ணியை குடிமா, சாப்பிடுமான்னு பெத்த தாய் சொல்லும்ல. அதே இந்த ஆஜராக நடந்த உண்மையான சம்பவம் சரியா? அதனால தெய்வத்துக்கிட்ட வந்து முரண்பாடு பேசாதீங்க. செய்வியா செய்ய மாட்டியான்னு கேட்காதீங்க, செய்யுமான்னு சொல்லுங்க. என் அம்மா தாய் இந்த கலியுகத்துல இந்த மய மகள் செய்வத்தான் நம்புங்க. முத செய்வியா செய்ய மாட்டேன் கேள்விக்குறி வைக்காதீங்க. வாயா அந்த மாதிரி கேள்விக்குறி வைக்கக்கூடாது. நம்ம அம்மா ஒரு தெய்வத்தை நம்பி போயிட்டோம், அந்த தெய்வம் நமக்கு செய்யும் நம்பிக்கை இருந்தால் அந்த கோயில் போங்க. நம்பிக்கையிலே அந்த இடத்துக்கே போகாதீங்க. அங்கே போயிட்டு வந்து என்ன இந்த சாமியை தேடி போகிறோம், எங்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை அப்படின்னு பழிச்சொல் சொல்லாதீங்க. மனுஷத்தையும் சொல்கிறோம்னா தெய்வத்தையும் பழிச்சொல் சொல்லாதீங்க சரியா? தெய்வத்தை நம்புங்க. இந்த நத்தத்து மாரித்தாய் எல்லாரும் நம்பி கைப்பிடிங்க. இந்த தாய் எல்லாருக்கும் எல்லா இன்பத்தையும் இந்த கலியுகத்தில் தருவான்னு நம்பி எல்லாரும் இந்த அம்மா வணங்குங்க சரியா?